அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இனி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பலராலும் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை இன்றைய தினம் நீங்கள் நல்லபடியாக சாதித்து காட்டுவீர்கள். எப்படி? தன்மையான உங்களது பேச்சால். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருத்தல் நல்லது. யார் மனதையும் புண்படுத்தாமல் இன்று நீங்கள் பேச வேண்டும். நீங்கள் ஏதோ ஒரு உண்மையை சொல்ல அது யாருடைய மனதையோ காயப்படுத்தக்கூடும், உங்களை அறியாமலேயே. இந்த விஷயத்தில் சற்று கவனம் வையுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. இந்த உயர்வு படிப்பாளா அல்லது ஏதேனும் ஒரு சிபாரிசாலா? அல்ல அல்ல, உங்கள் சேவையால் இது நடக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடும் குழப்பம் உண்டு. இவர் நல்லவரா கெட்டவரா என்று கண்டுபிடிப்பதில் ஒரு பெரும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும்.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பாத செய்தி உங்களிடம் இன்று வந்து சேரும். கவனம் மற்றும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு மற்றும் நல்ல செய்தி ஒன்றை கேள்விப்படுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்ததை விட அதிக பணம் பெற்று லாபம் பெற்று ஒரு இன்ப அதிர்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான உழைப்பு இருந்தது, இருக்கிறது. பொருள் விற்பனை, உங்கள் செயல்பாடு நன்றாக இருக்கிறது. இவைகளுக்கெல்லாம் எந்த அளவு உங்களுக்கு வர வேண்டியமோ அது வருவதாக காட்டவில்லை. சற்று குறைவாகத்தான் வரும் என்று காட்டுவதால் கூடுதல் முயற்சி, கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த வேலையை கொடுத்தாலும் அதை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள் என்று. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் விரும்பும் சாதகமான பதில்கள் வரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள், அழைப்பு வரும் அழைப்பு வரும் என்று. ஆனால் மாலை வரை அழைப்பு வரவில்லை. சற்று ஏமாற்றம் காத்திருக்கிறது இன்று உங்களுக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள். தகுதியானவர் யார் என்ற தேர்வில் நீங்கள் இன்று தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான நேரத்தில் போயிருந்தால் எனக்கு கிடைத்திருக்கும், நேரம் தவறிய காரணத்தால் கிடைக்காமல் போயிற்று என்று கூறும் அளவுக்கு ஒரு செயல் இன்று உங்களுக்கு நடைபெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தடுத்து சில தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரம் அந்த தொல்லைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கும் உங்களிடம் சக்தி இருக்கிறது. அதுவும் நடக்கும். என்ன நேரம் ஆகும், கால தாமதம் ஏற்படும். அது இன்று உங்களுக்கு நடக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புதுமையாக ஏதேனும் ஒன்றை செய்து அதன் மூலம் இரண்டு நன்மைகள் உண்டு, புகழ் மற்றும் பணம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது, யார் உண்மையான நண்பன், இந்த விஷயங்களில் தேவையான ஒரு தெளிவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உறவுகளோடு கூடி இன்புறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இதற்கு பின் சில நேரங்களில் அதுபோல் ஒரு நாள் வாய்க்காதா இனிமேல் என்று நீங்கள் ஏங்குகின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தேகப்படுவது தவறு என்பார்கள். ஆனால் ஒரு சில நேரங்களில், ஒரு சில இடங்களில், ஒரு சிலரிடம் சந்தேகப்படுவதுதான் நல்லது என்றும் இருக்கிறது. அது இன்று உங்களுக்கு நடக்கிறது.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பகைவனும் நண்பனாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எது எப்படி இருந்தாலும் பகை ஒழிவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வழக்கென்று ஏதேனும் நடந்து தீர்ப்பென்று ஒன்று வருவதென்று சொன்னால் உங்களுக்கு சாதகமான பலனை தரும், சாதகமான தீர்ப்பு அமையும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இலவு காத்த கிளி என்று சொல்வார்கள். ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்து கடைசியில் ஒன்றுமில்லாமல் புஸ்வானமாய் போவதற்கு இந்த நாள் இருக்கின்ற காரணத்தால் முன்கூட்டியே சரிவர திட்டமிட்டு நீங்கள் தயாராகுங்கள். இது மிக மிக முக்கியம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழினை தரும் நாள். இன்று முதல் ஒரு உயர்வு உங்களுக்கு நிச்சயம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுதியான ஒன்றை பெற வேண்டும் என்று விரும்பினீர்கள். அந்த தகுதியான அந்த ஒன்றை அநேகமாக இன்று பெறுவீர்கள். அத்தகைய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யவே சற்று சிரமம், சற்று கஷ்டம், சற்று பணச்செலவு எல்லாம் உண்டு. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கும் நாள். முதலில் முயற்சி நன்முயற்சியா இல்லையா என்று பார்க்க வேண்டும். இன்று நீங்கள் மேற்கொள்ள இருப்பது நல்ல முயற்சி. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் தேவையில்லாத ஒரு வேலையை விரும்பி செய்வோம். எந்த பலனும் இருக்காது, விரும்பி செய்வோம். அத்தகைய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருப்பதால் கவனம்.
அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.